மக்களே, 27வது நோன்பு இன்னைக்கு ஸ்பெஷல் நோன்பு. குளிச்சு கிழிச்சு புது ட்ரெஸ்லாம் போட்டு இன்னும் தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக தூங்காம குளிச்சு இப்போ தான் காஸ்டியூம்லாம் போட்டு ரெடி ஆகிடும். நீ புது ட்ரெஸ்ஸா? இதானே உன்னோட முத நோம்பே. வந்து இன்னைக்கு தான் முத நோம்பே வைக்காப்புல. இவர் வயிற்று நோம்புக்காரர்.
நைட்டு சாப்பிடல, இப்போ சாப்பிடுவோம்.
இப்போ சாப்பிட்ற வந்திருக்காப்புல.
நாங்கள் லைவ் முடிச்சுட்டு இப்போ தாங்க வந்தோம்.
சோறு, கறி, சிக்கன் பீஸ். அந்த கரண்டி எடுத்தீங்கன்னா இருந்துருவியா நோம்பு படிச்சு? ஆ தண்ணி குடிக்காம எல்லாம் இருந்துருவியா?
அப்படியே போய் படுத்து தூங்கினா மதியம் வரைக்கும் தூங்க வேண்டியதுதான்.
இப்போ படுக்கிறவன் தான் மதியம் எந்திப்பான், அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் லாம்ப மாட்டான். நாளைக்கு பாரு, இவன் இப்படியே அமைதியாக உட்காந்துருப்பான். இதில்
எச்சிருக்க கூடாது.
நல்லா மக்களே, சாப்பாடு நல்லா இருக்கு. அவெல்லாம் சாப்பிடணும். லெக் பீஸா?
ஆமாம்.
இல்லை, அது பிரச்சனை இல்லை. அவன் சாப்பிட்ற ஸ்டைல் பத்தியா?
ஆ
குழம்பு எப்படி ஊற்றி வச்சிருக்கான் பாரு.
அவன் இப்படி கோயம்புத்தூர்காரன்ல.
இல்லைங்க, இது வந்து எங்கள் அம்மா வந்து இப்படி தான் சாப்பிடுவாங்க, அது பழக்கம்.
நம்மளாம் அப்படி போட்டு குழப்பி இருந்துட வேண்டியதான். அது எங்களோட பழக்கம்.
வேணுங்கிற அளவு மட்டும் தாங்க கலங்கி சாப்பிடணும்.
ரசம் இது மூணு குழம்பி கறியை பிச்சு அடிச்சு அமுக்கிட வேண்டியதான். சரி, சாப்பிட்டு வரேண்ணே.
எப்பா
பேசாம பள்ளிவாசல்லாம் சகர் சாப்பாடு கொடுக்காங்களாம்.
இல்லையா?
நல்ல சாப்பாடு போட்டிருப்பாங்க, அங்கே போயிருக்கலாமோ?
அவன் நெய்ச்சோறு கட்டி ஓடிப்பாங்க ஆபீஸ்ல.
நெய்ச்சோறு
நீ 27 கிழமை
நீ
அதான் 27 நல்ல சாப்பாடு தான்
நெய் சோறு
அழகா நீங்க அங்க போயிருக்க
போட்டிருப்பாங்க.
ஆட்டுக்கறி.
வேண்டியதானே, எங்களுக்கு வேலை முடிஞ்சிருக்கும்.
நான் அதான் சொன்னேன்,
இப்போ போயிருக்க வேண்டியதுதானே?
நீங்கள் சாப்பாடு வச்சாச்சுன்னு இல்லை.
பிரச்சனை இல்லை, அதை அப்படியே வச்சுட்டு போயிட்டு வாங்க.
எப்படி நம்புவ?
மக்களே, நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு நோன்பு வைக்கலையா, தூங்க போகிறானா? இல்லை எந்த ஏழு இல்லை. மக்களே, டீ அப்புறம் வந்து பீஃப் சம்சா ரெண்டுமே வாங்கிட்டு வந்தாச்சு. இது வீட்டில் போட்டது, இது வாங்கிட்டு வந்தது. சாப்பிட்டது அருமையாக இருக்கு, நல்லா உரப்பா இருக்கு. மக்களே, தலைவர் போய் பள்ளி வாசல்ல போய் சாப்பிட்டு வந்துட்டாப்புல. என்ன சாப்பாடு?
நெய்ச்சோறு, தால்ச்சா, அப்புறம் மாட்டுக்கறி சுக்கா.
நெய்ச்சோறு, ஆ மாட்டுக்கறி சுக்காவா? பீஃப் சம்சா சாப்பிடுங்க. தோழர், டீ உங்களுக்காக தான் இருக்கு.
டீ டீ இருக்கு.
இல்லை, எனக்கு வேணாம்.
ஆ
அவரு அப்படி சாப்பிட்டு அப்படி வந்திருக்காப்புல. டீலாம் வேணாம், அந்த
அந்த மிதப்பு பிரச்சனை
நல்ல ஒரு டீயா அப்படிங்க.
கெத்து, ஒரு அசால்ட்டு, ஒரு திமிரு, அந்த தோரணை.
டீ எடுத்துக்க.
பள்ளிவாசல் போவனே.
ஒரு நோம்பு தான்மா.
நான் பாட்டுக்கு ஓரமா போயிட்டு இருந்தேன்.
நோம்பு வை, அவ்வளோதான். கமான், இன்னும் ஒரு 5 நிமிஷம். உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா.
சகர் நியத்து நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆசி கிசனதி லில்லாஹி தாலா.
நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆசி சனதி லில்லாஹி தஆலா.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அதாவாக அல்லாவிற்காக நோன்பு நோற்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அதாவாக அல்லாவிற்காக நோன்பு நோற்க நியத்து செய்கிறேன்.
அல்லாஹ்வுக்காக.
அல்லாஹ்வுக்காக.
நோம்பா ஃபர்ஸ்ட் நோம்பு வச்சுட்டேன். சரியா? என்ன நோம்பு ஃபுல்லாக இருக்கணும்னு ஃபுல்லாக நோம்பு இருக்கணும் சக்ஸஸ்ஃபுல்லாக.
ஆ சரின்னு சொல்லு. சரி.
வாழ்த்துக்கள். முதல் நோம்பு தலைவரோட இன்றைக்கி தான் முதல் நோம்பு வச்சிருக்கேன். கை கொடுங்க. வெற்றியோட நோம்பு திறக்கிற வீடியோவில் சந்திப்போம். இப்போ பள்ளிவாசலுக்கு போகிறேன்.
மாஷா அல்லாஹ் சொல்லு.
மாஷல்லா
மாசாலா இன்சாலா.
மாஷல்லா. I மாஷ் பிள்ளவரே, ஐ மாஷ் பிள்ளவரே.
ப்ரோ எல்லாம் ஒரு அளவு தான் ப்ரோ, டென்ஷன் ஆயிரும் ப்ரோ.
சும்மா வந்து வந்து நானும்
ஆல்ரெடி அங்கே ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ப்ரோ வந்து
மாசாலா நல்லபடியா நோம்பு வைக்கிற
ப்ரோ சும்மா சும்மா வந்து வந்து நானும்.
ப்ரோ, நல்லபடியா வைங்க ப்ரோ, நோம்பை வெற்றிகரமா வைங்க ப்ரோ இன்ஷால்லா. மக்களே, நோன்பு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு வந்தாச்சு. இனி போய் தூக்கத்தை போட வேண்டியதான். இப்போ தூங்கினா எத்தனை மணிக்கு எந்திரிப்பும் தெரில. நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் தூங்கவே இல்லை. அப்படியே முழிச்சே அப்படியே இருந்தாச்சு. போயிட்டு ஒரு நல்ல தூக்கத்தை போட்டு எப்படி 12 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதுதான் நோன்பு திறக்கும் போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேனே. மக்களே, நோன்பு திறக்க டைம் ஆகிட்டு கரெக்டாக நோன்பு திறக்க வந்தாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அரேபியன் புட்டிங் கேட்டிங்கல்ல, அது அப்புறம் நொங்கு பாலா, நொங்கு பால் அரேபியன் புட்டிங் வந்து செய்கிற வீடியோ எடுத்து வச்சிருக்கு. அது எப்படியும் போட்டு விட்றேன், தனி சாட் வீடியோ வரும் சரியா?
இவ்வளோ வேற.
அடுத்து வந்து இது என்னது, பால் பழமா? பால் பழம், அப்புறம் சப்சா இது இருக்குது. அப்புறம் நோம்பு கஞ்சி. இன்னைக்கு 27வது நோம்பு ஸ்பெஷல். கண்டிப்பாக கறி கஞ்சி தான் போட்டிருப்பாங்க. ஏன் கம்மியாக இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் தான் வாங்கிருவாங்க போல.
ஆமாம், இன்னைக்கு எல்லாம் நிறைய கூட்டம் வந்திருக்கும்ல, அதனால இன்னைக்கு கம்மியாக கேட்டாங்க.
போகக்கூடிய ஆள் போல.
அது என்னது? Rose milk.
Rose milk.
நியத்து. அல்லாஹும்ம லக ஹம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அப்தத்து ஃபதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லக ஹம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அப்தத்து ஃபதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உனது உணவை கொண்டு நோன்பு திறக்கிறேன்,
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன். உன்னையே ஈமான் கொண்டேன். உனது உணவை கொண்டு நோன்பு திறக்கிறேன்.
இவற்றை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக.
இவற்றை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக.
ம்.
சரி மக்களே, பேரிச்சம்பழத்துங்க, பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம்.
அது வேணுமா? அதெல்லாம் இல்லை, அதெல்லாம்
சரி
எனக்கு தான்,
இல்லை.
நீ ஒழுங்கா உட்காரு, தட்டி விட்றாத.
எனக்கு தான், எனக்கு தான்.
சரி மக்களே, ரொம்ப நல்லபடியாக திறந்தாச்சு. இனி எல்லாத்தையும் டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான். முதல்ல பீஃப் கட்லெட்டா?
நீ கட்லெட்டும் வச்சுக்கலாம், வடையும் வச்சுக்கலாம்.
அது பீஃப், அவ்வளோதான் எங்களுக்கு, அது போதும்.
பீஃப் கட்லெட் நல்லா இருக்கு.
அது பிள்ளைக்கு எடுத்து
ம்.
என்ன
கொடுக்க
இல்லை இல்லை,
அது வேண்டாம்,
அதான் வேணுமா?
அதுதான் வேணுமா.
அதான் வேணும்.
இதை கட் பண்ணுங்கப்பா.
ஆல்ரெடி அவர் தின்னு டேஸ்ட் பார்த்துட்டார்ல.
எனக்கு கொத்தரல.
ஆ
அம்மா, என் பேருக்கு கொத்தரல.
ஆ இந்தா சாப்பிடு, என்ஜாய்.
இட்லி குள்ளாம கொடுங்க.
மக்களே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரேபியன் புட்டிங். புட்டிங் தானே, Arabian pudding.
ஆமாம் ஆமாம்.
Preparation யாரு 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 யார்?
ஆனால் அன்றைக்கி விட இன்னைக்கு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு.
உனக்கு கூட இருந்தாங்கப்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி குடிக்கணும்.
நோம்பு கஞ்சியே குடிக்கல.
இன்னைக்கு கம்மியாக இருக்குது.
ஆ
இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கூட்டம் நல்லா நிறைய பேர் வந்திருப்பாங்க.
இன்னைக்கு 27ஆம் நோம்பு வேறையா? ஆனால் கறி பீஸை காணுமே.
இட்லி அந்த அளவுக்கு போடலையாமே.
கறி எங்க? 27ஆம் கிழமை கறி வேணும்.
ஏமாத்திட்டா.
பெரிய பிள்ளை செல்ல நல்லா கிடந்திருக்கும்.
பீஃப் வடையால மிக்ஸ் பண்ணி சாப்பிடு.
ஆமாம், கறி இல்லை, நம்மளே போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சிட வேண்டியதான்.
இரு, ஒரு கிண்ணம் தரேன்.
இது இப்படி வடையை இப்படி பிச்சு போட்டு இதில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காரப்பூந்தி போட்டு சாப்பிடுவாங்க. மக்களே, பால் பழம், நொங்கு பால், நோம்பு கஞ்சி மூணுமே இருக்குது. அது போக ரோஸ் மில்க் இருக்குது. ரோஸ் மில்க் இருக்குது. பால் பழம் அருமையாக இருக்குது. அடுத்து நொங்கு பால்,
ஏன் எப்பவும்?
நொங்கு பால் நல்லா இருக்கும். நொங்கு பால் ரெசிபி வேணாலும் கேளுங்க, அது தனி வீடியோ போடுறேன். பால் பழம் எப்படி தெரியும், நொங்கு பால் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சால் வேணுமா கேளுங்க. அரேபியன் புட்டிங் வீடியோ வரும். இல்லை கறி இல்லாத காரணத்தினால நோம்பு கஞ்சியை நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பீஃப் வடை அப்படியே போட்டு உதிர்த்து விட்டோம்னு வைங்களேன், அருமையாக இருக்கும்.
வச்சிரு, அதில் வச்சிரு.
இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வடைனாலும் ஏதாவது வாங்கிட்டு இப்படி அது கூட பிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, அம்சமாக இருக்கும். வெறும் நோம்பு கஞ்சியே நல்லாயிருக்கும். இப்படி சாப்பிடும்போது இன்னும் ஆறாளியாக இருக்கும். நோம்பு கஞ்சி அப்படியே கடிச்சு திங்கிற மாதிரி இருக்குமா, நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். சரி மக்களே, டாடா, பாய் பாய். யாரெல்லாம் எத்தனை நோம்பு வச்சிங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அங்கே பாருங்க, அடிச்சு மிக்சிங்கை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. பாய்.
பாய்.
யாரெல்லாம் எத்தனை நோம்பு பிடிச்சிங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, டாடா.